பிரான்ஸ் மற்றும் இலங்கைக்கிடையிலான வெளிநாட்டு கடன் மறுசீரமைப்பு தொடர்பான ஒப்பந்தத்தை நடைமுறைப்படுத்தும் உடன்படிக்கை கைச்சாத்திடப்பட்டுள்ளது. இதற்கு முன்னர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி இலங்கையின் வெளிநாட்டு கடன் மறுசீரமைப்புக்காக உத்தியோகபூர்வ கடன் வழங்குநர்களுடன் புரிந்துணர்வு ஏற்படுத்திக் கொள்ளப்பட்டதுடன் இலங்கைக்கும் பிரான்சுக்கும் இடையிலான கடன் மறுசீரமைப்பு தொடர்பான இருதரப்பு உடன்படிக்கை இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜூன் மாதம் பதினாறாம் தேதி கைச்சாத்திடப்பட்டது. இருதரப்பு உடன்படிக்கைகளை உத்தியோகபூர்வமாக கையெழுத்திட்ட பின்னர் இலங்கை அரசாங்கத்தின் அதிகாரமளிக்கப்பட்ட பிரதிநிதியாக நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சு பிரான்ஸ் அரசாங்கத்தின் சார்பில் அதிகாரமளிக்கப்பட்ட பிரதிநிதிகளான Agence Française de Development, B P I France Assurance Expert மற்றும் பேங்க் டி பிரான்ஸ் ஆகிய நிறுவனங்களுடன் நடைமுறைப்படுத்துவதற்கான ஆவணங்களை பூரணப்படுத்த வேண்டும். இதற்கமையவே கடன் மறுசீரமைப்பை நடைமுறைப்படுத்துவதற்கான உடன்படிக்கை கைச்சாத்திடப்பட்டுள்ளது. இந்த நடைமுறையானது இலங்கை அரசாங்கம் மற்றும் பிரான்சுக்கிடையிலான இறுதி கடன் மறுசீரமைப்பாகும். இதற்கமைய இலங்கை அரசாங்கத்தினால் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள அபிவிருத்தி திட்டங்கள் வெற்றிகரமாக நிறைவு செய்யவும் புதிய திட்டங்களுக்காக பிரான்ஸ் அரசாங்கத்தின் அனைத்து கடன் நிறுவனங்கள் ஊடாக பெற்றுக்கொள்ளும் நிதியுதவியை பாதுகாத்துக் கொள்வதற்காக அரசாங்கத்துக்கு இயலுமை கிடைக்கும்.